على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وسلم. أما بعد. அல்ஹம்துலில்லாஹ், எமது E – Learners’ Hub online நிறுவனத்தின் ஹிஃபுல் பிரிவினால் மாதந்தோறும் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கும் தர்பியா அமர்வுகளில் 24வது தர்பியா அமர்வானது இன்று நடாத்தப்பட உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இந்நிகழ்விற்காக வருகை தந்திருக்கும் எமது E – Learners’ Hub online நிறுவனத்தின் நிர்வாகிகள் மற்றும் முஅல்லிமாக்கள், உஸ்தாத்மார்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் அனைவருக்கும் இவ்விடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் வ ஹைரன் ஜஸா. மற்றும் இத்தர்பியா அமர்வின் தலைப்பாக அல் குர்ஆனின் மகத்துவம் என்ற தலைப்பை அழகிய முறையில் எம் முன்னிலையில் நடாத்த காத்து கொண்டிருக்கும் எமது முஅல்லிமாவான சையீதா ஷாக்கிரா மௌலானா முஅல்லிமா அவர்களுக்கு இவ்விடத்தில் நான் வாய்ப்பளிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே, நான் பேசுறது கேக்குதா?
கேக்குது முஅல்லிமா.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قد قال الله تعالى تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. நிச்சயமாக நாங்களே இறக்கி வைத்தோம், நாங்களே நிச்சயமாக நாங்கள் அதை பாதுகாப்போம். இந்த குர்ஆன் வாசகத்திலே நாங்கள் எந்த பார்க்கிறோம் என்றால், குர்ஆனின் அல்லாஹ் தான் இறக்கினான், அல்லாஹ்வே அதை பாதுகாக்கிறான் என்று சொல்றான். இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைய தலைப்பு என்னவென்றால் குர்ஆனுடைய மகத்துவம். நாங்கள் குர்ஆனை எப்படி பாதுகாக்கணும், எப்படி குர்ஆனோடு நாங்கள் ஈக்கணும், அந்த மாதிரியான தலைப்பு தான் இது.
ஓகே, கொஞ்சம் கவரேஜ் ப்ராப்ளம் தான். பார்க்க போற தலைப்பு என்னன்னா, குர்ஆனுடைய மகத்துவம். குர்ஆன் நாங்க எப்படி பாதுகாக்கணும், குர்ஆன் எப்படி நாங்க பின்பற்றணும், குர்ஆனோடு நாங்க எப்படி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு தலைப்பு தான் நான் சொல்றேன். அதுல ஒரு ஹதீஸ் வருது எப்படி என்ன, அவர்கள் அவனிடம் நெருங்குவதற்கும் அவனிடத்தில் இருந்து வந்த குர்ஆனை ஷரீஃபை தவிர வேற எந்த ஒரு பொருளையும் பெற்றுக்கொள்ள முடியாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படின்னா நாங்க அல்லாஹ்வை அதிகமாக திரும்புவது, அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக நாங்க திரும்பணும், அல்லாஹ்வை நேசிக்கணும் அப்படி என்ற நிலைமையில நாங்க இருக்கிறோம்டா, நாங்க எதை அதிகமாக நாங்க ஓதணும்டா குர்ஆனுடைய தான் நிக்கணும். குர்ஆன் ஷரீஃபை குர்ஆனிலே நாங்க ஈடுபடணும். குர்ஆனை நாங்க எங்களுக்கு மேல் மிச்சமாக நாங்க குர்ஆனை தான் எடுக்கணும். நாங்க எந்த இதுலயும் குர்ஆனை தான் நாங்க அதிகமாக ஓதணும். நாங்க குர்ஆன் அதிகமாக நாங்க வளமையும் படுத்தி எந்த நேரம் எந்த டைம்லயும் குர்ஆனுடைய நாங்க குர்ஆனோட ஈந்தா அல்லாஹ் எங்களுக்கு எங்களோட எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்வார். எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருந்தாலும் எது சரி எங்களுக்கு தேவை வந்திருந்தாலும் நாங்க குர்ஆனோட ஈந்தா அந்த குர்ஆன் எங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு இது வந்திக்குது பாருங்க, ஒரு ஹதீஸ் வந்திக்குது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேக்குறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்களா, அல்லாஹுக்கு சில மலக்குகள் சில குடும்பத்தினர் இருக்கிறான். அப்படின்னா அல்லாஹுக்காகவே மக்களில் சில குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதரை அல்லாஹ்வின் குடும்பத்தாரா யார் அவர்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க சார், அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, குர்ஆனுடையவர்கள், குர்ஆனுடைய மக்கள் அவர்கள் தான் அல்லாஹ்வின் குடும்பத்தார் என பதிலளித்தார்கள். அப்படின்னா அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக அமையக்கூடிய விஷயங்களில் மிக நெருக்கமானது என்னென்றால் நாங்க அதிகமாக குர்ஆன் ஓதுறோம். அல்லாஹுடைய குடும்பத்தார்களை நாங்க ஒத்தராகணும் என்றால் நாங்க அதிகமாக குர்ஆனை அல்லாஹ்வோட அல்லாஹ் நெருங்கிறதுக்கு நாங்க அதிகமா குர்ஆன் ஓதணும். அதுதான் இதோட சாராம்சம். நாங்க இந்த ஹதீஸ் இது பொருள் அதுதான். இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினாங்க, நான் அல்லாஹ்வை கனவில் தரிசித்து யார் யா அல்லாஹ் உன்னுடைய சந்தினாத்தை நெருங்கச் செய்யக்கூடிய பொருள் மிகச் சிறந்தது என கேட்டான். அப்படின்னா அல்லாஹுடைய சந்திதானம், அல்லாஹுடைய நெருக்கக்கூடிய விஷயம் எந்த என்று அவர் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கேட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் தஆலா கூறினான், அஹ்மதே என்னுடைய கலாமாகும் என அல்லாஹ் பதிலளித்தான். அப்படின்னா அவருடைய கலாமாகும். அதற்கு அவர் கேட்டாங்க, விளங்கியுமா விளங்காமலுமா, விளங்கி ஓதினாலுமா விளங்காம ஓதினாலுமான்னு கேட்டாங்க. அதற்கு அவங்க சொன்னாங்க, ரெண்டும். அல்லாஹ் சொன்னாங்க, ரெண்டு நெருக்கத்துக்குரிய விஷயம் என்று அல்லாஹ் கூறினான். அப்படின்னா நான் குர்ஆனை அதிகமாக அப்படின்னா குர்ஆனை நாங்க தஜ்வீதோட மக்ரஜோட குர்ஆன் நாங்க எந்த மட்டும் குர்ஆனோட ஈடுபடுகிறோமோ அப்ப அது எல்லாம் விளங்கினாலும் பிரச்சனை இல்லை. ஆனா விளங்காட்டி குர்ஆனோடு நாங்க அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருந்தா அந்த குர்ஆன் அல்லாஹ் எங்கள் அல்லாஹ்க்கும் எங்களையும் நெருக்கமாக.
சவுண்ட் வரலம்மா. கேக்குதா எல்லாத்துக்கும்?
கேட்கலம்மா.
கேட்கல.
இருங்க, இப்ப கேக்குதா?
ஓ, இப்ப கேக்குது.
அல்ஹம்துலில்லாஹ் கேக்குது.
ஆமா ஆமா, கேக்குது இப்ப.
இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க இதுல வந்திக்குது அபூதர் ரலியல்லாஹு அவங்களோட ஹதீஸ் ஒண்ணு வந்திக்குது பாருங்க. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, நீங்கள் அல்லாஹ்விடம் திரும்பி செல்வதற்கும் அவனிடம் நெருங்குவதற்கும் அவனிடம் இருந்து வந்த குர்ஆன் ஷரீஃபை தவிர வேறு சிறந்த எந்த பொருளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றா நாங்க அல்லாஹுடைய அதிகமாக நெருக்கமாகணும். அப்படி எந்த நிலைமையில நாங்க அதிகமாக அல்லாஹோட நாங்க நெருங்கி இருந்தோம்டா அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃபை நாங்க ஓதினா அல்லாஹுடைய நெருக்கம் எங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்றாங்க. இன்னொரு அறிவிப்பு எப்படி என்று வந்திருக்குதுன்னா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறாங்க, கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அல்லாஹ்வுக்கே மக்கள் சில குடும்பத்தினர்கள் இருக்கிறாங்க. அப்படின்னா அல்லாஹோட சேர்ந்து சில குடும்பத்தார்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்காகவே மக்கள் சில குடும்பத்தார்கள் இருக்கிறாங்க. உறவால் அல்லாஹ்வுக்கு குடும்பத்தார்கள் இருக்கிறா அப்படி யாரும் இல்லை. உறவால் இல்ல, அல்லாஹ்வுக்கு யாருமே அந்த மாதிரி குடும்பத்தார்கள் யாரும் இல்லை. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்களாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்களாம், அல்லாஹ்வின் குடும்பத்தார்கள் சிலர் இருக்கிறாங்க. அதற்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் குடும்பத்தார்கள் யார் என சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனுடையவர்கள், குர்ஆனுடைய மக்கள், அவர்கள் தான் அல்லாஹ்வின் மக்கள், குடும்பத்தார்கள். அப்படின்னா அல்லாஹ் குர்ஆன் ஓதுவங்களை தான் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள், அவங்கள அல்லாஹ்வுடைய குடும்பத்தார், அல்லாஹ்வுடைய நெருக்கமானவர் என்று சொல்லாங்க. அல்லாஹ்வுக்கு குடும்பத்தார் யார் சரிக்குதா? யாருமே இல்லை. ஆனா குர்ஆனை அதிகமாக நாங்க ஓத ஓத நாங்க அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களா ஒருத்தராக நாங்க ஆகுவோம். இன்னொரு அறிவிப்புல எப்படி வந்திருக்கு, அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறாங்க, எவர் குர்ஆன் ஷரீஃப் ஓதுபட்டதன் காரணம், அப்படி என்ன குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டிருக்க காரணமாக திக்ரு செய்வதற்கும் துஆ கேட்பதற்கும் எனக்கு அவகாசம் அப்படி என்றால் அவகாசம் கிடைக்கவில்லையோ அவர்கள் துஆ கேட்பதற்கும் அனைவருக்கும் கொடுப்பதை விட அதிகமாக நான் வழங்குகிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படி என்றால் எவருக்கு குர்ஆன் ஷரீஃப்ல குர்ஆன்ல யார் ஈடுபட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு டைம் கிடைக்கல, துஆ கேட்கறதுக்கு திக்ரு செய்யறதுக்கு டைம் கிடைக்கல. அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு துஆ கேட்பவர்களுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னா துஆ கேட்கறதுக்கு திக்ரு செய்யறதுக்கு டைம் கிடைக்கல. அப்ப குர்ஆன் ஷரீஃப்ல இவர் ஈடுபட்டு இருக்கிறாரு. அப்படியா நிலைமையில அப்ப அவருக்கு எந்த செய்தான் துஆ கேட்கறதுக்கும் குர்ஆன் ஓத அந்த திக்ரு செய்யறதுக்கும் கொடுக்கறத அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அந்த திக்ரு செய்தவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் துஆ கேட்கக்கூடிய கிடைக்கக்கூடிய நன்மையும் அல்லாஹ் அவங்களுக்கு வழங்குவானாம். ஒரு மனிதனுக்கு உலகம் அனைத்து ஆட்சி கிடைத்தாலும் இன்றில்லாவிட்டால், அப்படின்னா ஒரு மனிதனுக்கு எல்லா உலகத்தில் அனைத்து விஷயமும் கிடைத்தாலும் இல்லாவிட்டாலும் நாளை ஒரு நாள் மரண நிரந்தரமாக வந்து சேரும். அப்படின்னா ஒரு யாருக்கு எந்த உலகத்துல எல்லா விஷயம் கிடைத்திருந்தாலும் அந்த அது உலகத்தோடே போய் நின்றுடும். அது மறுமை வர காட்டி போகுமா? ஆனா இல்ல. நாங்க குர்ஆன எந்த மட்டும் ஓதுவோமோ அந்த குர்ஆனோட ஒரு ஆயத்து எங்களுக்கு கடைசி வர காட்டி மீக்கும், அவற்றை விட்டு பிரித்து விடும். ஆனால் ஒரு ஆயத்தின் நன்மை என்றென்றும் அவரின் மேல் இருந்து கொண்டிருக்கும். அப்படின்னா ஒரு ஆயத்தின் நன்மை எங்களை மறுமை வரைக்கும் கொண்டு சேர்க்கும். நாங்க குர்ஆனோட எவ்வளவு அதிகமாக ஈடுபட்டிருக்கோமோ அந்த குர்ஆன் தான் எங்களுக்கு மறுமையில அதிகமாக எங்களோட ஈக்கும். வேற எந்த ஒரு விஷயமும் எங்களோட வராது. முஹம்மது இப்னு ஹுசைன் இப்படி அப்துல்லா ஹாஜி ரஹ்மத்துல்லா அவங்க கூறாங்க எப்படின்னா, உங்களுக்கு இல்லையா அப்படின்னா உங்களுக்கு அறிவு வரலையா, அப்ப குர்ஆன் ஓதுங்க. உங்களுக்கு கல்வி இல்லையா, குர்ஆன் ஓதுங்க. உங்களுக்கு சிந்தனை அப்படின்னா சிந்திக்கிறதுக்கு ஒரு கஷ்டமாயிக்கா, என்ன சரி ஒரு விடயத்தை சிந்திக்கிறதுக்கு கஷ்டமாயிக்குதா, அப்ப குர்ஆன் ஓதுங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் என்று சொல்றாங்க. அப்படின்னா நான் எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருந்தாலும் எங்களுக்கு ஒரு அப்படின்னா எங்களுக்கு கவலையாயிக்குது, அப்படி எந்த டைம்ல நாங்க குர்ஆன் ஷரீஃப்ல ஈடுபட்டிருந்தா அந்த கவலை நீங்கும், அந்த கஷ்டம் எங்களை விட்டு போகும். அப்படி நாங்க துனியாவுடைய செல்வத்தை அப்படின்னா நாங்க எங்களுக்கு துனியா ஈக்குது, துனியாவுடைய செல்வத்தை கொண்டு அல்லாஹ் உங்கள் மீது அன்பு வைக்கிறான்னு நினைக்கப்படாது. அப்படின்னா அல்லாஹ் மீது அன்பு வைக்கின்றான் நினைக்கப்படாது. நீங்க குர்ஆன் ஓதினா தான் அல்லாஹ் என் மீது அன்பு வைக்கிறான் என்று நினைக்கணும். அப்படின்னா துனியாவுடைய செல்வத்தை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு இவ்வளவு தாரானே, இவ்வளவு எங்களுக்கு செலவழிக்கிறது சளி அது பணத்தை எங்களுக்கு உதவி செய்கிறானே அப்படின்னு அல்லாஹ் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறானே அப்படின்னு நாங்க துனியா மீது ஆவல் கொண்டாடப்படாது. அப்ப நாங்க எங்களை பார்க்கணும், நாங்க எது செஞ்சு கொண்டிருக்கிறதால எங்களுக்கு எந்த துனியா கிடைக்குதுன்னு நாங்க பார்க்கணும். அப்ப அது என்ன எப்படி நான் குர்ஆன் ஓதினதால அல்லாஹ் எங்களை துனியாவை எங்களுக்கு தாரான், துனியாட அந்த வசதி வாய்ப்பால தாரான் அன்று நாங்க நினைப்போம். நாங்க அதிகமாக குர்ஆன் ஓத ஓத அல்லாஹ் எங்களுக்கு அறியாம எங்களுக்கு அதிகமாக நலவு செஞ்சு கொண்டிருக்கின்றான். அதை நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு அறியோம். நாங்க அதிகமாக எந்த நேரம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு எந்த தேவை இருந்தனாலும் நாங்க குர்ஆன் ஒரு ஆயத்தை ஓதினா எங்களுக்கு அதுல மன கஷ்டம் நீங்கும். ஒரு சூறாவை எடுத்து ஓதுவோம், ஒரு குர்ஆன் ஆயத்து ஒரு 5 பக்கம் சரி நாங்க எடுத்து ஓதினா எங்களோட கஷ்டங்கள் நீங்கும். கஷ்டத்துக்கு மத்தியில குர்ஆன் ஓதினாலும் அதான் குர்ஆன் அதிகமாக நெருங்க நெருங்க குர்ஆன் எங்களை அல்லாஹ் எங்களோட ஈக்கிறான், எங்களோட கஷ்டத்தை எல்லாம் லேசாக்குகிறான். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, எப்படி நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்க அதிகமாக துவா கேட்டாங்க, இந்த ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு குர்ஆனுடைய இல்மா அதிகமா தாண்டு. வேற எதையும் அவங்க கேட்கல, அதிகமாக கேட்டாங்க குர்ஆனுடைய இல்மத்தான் தான் கேட்டாங்க. ஏன்னா குர்ஆனோட அவங்க அதிகமாக நெருங்கினாங்க. அதை மாதிரி நாங்களும் அதிகமாக குர்ஆன ஷரீஃபில் ஈடுபட்டு அதிகமாக குர்ஆனோட ஈக்கணும். நாங்க துனியாவை படிக்கணும் தான், துனியாவையும் படிச்சாதான் துனியாக்குள்ள ஆகிரத்து ஈக்கும். நாங்க ஆகிரத்துக்கும் தேடிக்கொள்ளணுமே. அப்ப நாங்க துனியாவுக்காக இந்த குர்ஆனை நாங்க கைவிடப்படாது. எப்படி எங்களுக்கு இப்ப இங்க மிச்சம் ஈக்கிறவங்க யாரு அதிகமா ஈக்கிறாங்க? பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் தான் ஈக்கிறாங்க. அப்ப அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு மிச்சம் அவங்க மாஷா அல்லாஹ்னு குர்ஆனோட ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. குர்ஆனோட அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யணும். ஏனென்றா அவங்க குர்ஆனோட சுமந்து கொண்டு படிக்கிறாங்க. அந்த குர்ஆன பரக்கத்தால் அவங்களோட படிப்பெல்லாம் அல்லாஹ் லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். நாங்க அதிகமாக ஆனா துனியாவோட விடயத்துக்காக நாங்க குர்ஆனை எப்போதும் கைவிடக்கூடாது. துனியாவோட ஒரு வேலைக்காக வேண்டி, துனியாவோட படிப்புக்காக வேண்டி குர்ஆன் ஓத கஷ்டம் அப்படி என்று மனசை தளர விடப்படாது. நாங்க எந்த மட்டும் மனசை தைரியமா வச்சுக்கொண்டு எங்களுக்கு இதுவும் செய்யலும் ரெண்டும் செய்யலும் அவன் தைரியமாக மனதை வச்சுக்கொண்டு நாங்க குர்ஆனோட ஈடுபட்டு இருக்க எங்களோட அடுத்த காரியங்கள் லேசாகும். நாங்க படிச்சு கொண்டிருக்கிறோமா, எக்ஸாம் டைம் எக்ஸாம் டைமா எந்த இந்த நாள் நாங்க குர்ஆனை கொஞ்சம் மோதிட்டு போங்க மாஷா அல்லாஹ், அந்த எக்ஸாம்லயும் எங்களுக்கு மனசு ஒரு ரிலாக்ஸ் ஆகிக்கும், எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகிக்கும். குர்ஆன் விஷயத்துல நாங்க குர்ஆன் ஓதுறது கஷ்டமே, எங்களுக்கு படிப்பிக்குது அப்படின்னு நிக்காம நாங்க எந்த டைமும் குர்ஆன் படிப்புக்கு துனியாவோட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தான். ஆனா அதை விட முக்கியத்துவம் கொடுக்கணும் அல்லாஹ்வோட குர்ஆனுக்கு. நாங்க அதிகமாக அல்லாஹ்வோட குர்ஆன் ஈடுபட அல்லாஹ் எங்களுக்கு எல்லா விதத்திலையும் எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் எங்களுக்கு லேசாக்குவான். இன்னொரு விதத்துல இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினாங்க, அல்லாஹ்வே அவங்க கனவில தரிசித்து, யா அல்லாஹ் உன்னுடைய சந்திரத்தை நெருங்க செய்யக்கூடிய பொருள் மிகச் சிறந்தது என கேட்டான். அப்படின்னா அவன் சந்திதானத்தை அப்படின்னா அவனை நெருங்கக்கூடிய விஷயத்தை எந்த என்று அவங்க இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அதற்கு அல்லாஹ் தஆலா கூறினாங்க, அஹ்மதே என்னுடைய கலாமாகும் என அவங்க பதில் அளித்தாங்க, என்னுடைய கலாமாகும். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, வில வில அல்லாஹ் பதில் என்னுடைய கலாமாகும் என்று பதிலளித்தாங்க. அப்ப அவங்க அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க கேட்டாங்க, விளங்கியுமா விளங்காமா என்று கேட்டேன். அதற்கு அவங்க அல்லாஹ் தஆலா கூறினான், விளங்கியும் விளங்காமல் மோதினாலும் ரெண்டு நெருக்கத்துக்குரிய விடயம் என்று அல்லாஹ் கூறினான். அப்படின்னா நாங்க குர்ஆனை நாங்க அழகா குர்ஆனை எங்களுக்கு இந்த எல்லா ஆயத்திலையும் பொருள் விளங்கல்லாட்டியும் பரவாயில்ல, நாங்க அந்த குர்ஆனை விளங்காம நிதானமா அதுல தஜ்வீத் மஹ்ரஜோட வசந்தா அழகா நாங்க அதை ஓதினா அதுவும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்துக்குரிய விஷயம் தான். நாங்க அதிகமாக குர்ஆன் ஈடுபடும் இருந்தா அதிகமா அல்லாஹ்வை நாங்க நெருங்குவோம். அல்லாஹ்வை நெருங்க நெருங்க அல்லாஹ் எங்களுக்கு அறியாம எங்களோட காரியத்தை எல்லாத்தையும் லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். மேலும் மேலும் அல்லாஹ் தஆலா கூறினான் எப்படி ஹைருக்கும் அந்த அல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, நாங்க குர்ஆனை கற்று அதனை பிறகு கற்றுக் கொடுக்கணும் என்று அல்லாஹ் தஆலா. ஓகே, இந்த குர்ஆன் விஷயத்தில் நாங்க அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருக்கணும். நாங்க அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கணும் என்ற காரணம் என்னென்றால், அதிகமாக நாங்க குர்ஆன் ஓதினா அல்லாஹ்வை நாங்க அதிகமாக நெருங்கலாம். நாங்க இவ்வளவு நேரமாக கேட்ட விடயங்களே நாங்க இந்த நிகழ்ச்சி மூலம் நாங்க கற்றதை வாழ்க்கை அமலாக அல்லாஹு நமக்கும் அறிவும் ஞானமும் அதிகமாக அருள்வானாக. நாம் அனைவரையும் குர்ஆனில் ஒளியை வளர்ச்சியை தருவானாக. ஆமீன். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் கைர். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை நேரமாக எம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சையீதா ஷாக்கிரா மௌலானா முஅல்லிமா அவர்களுக்கு எமது நிறுவனம் சார்பாகவும் மாணவ மாணவிகள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ ஹைரன் ஜஸா. மிகவும் அழகிய முறையில் அல் குர்ஆனுடைய விளக்கத்தை எமக்கு தந்து சுருக்கமாகவும் எடுத்து கூறியமைக்காக இவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்வில் எமது நிறுவனத்தை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை நான் தர விரும்புகின்றேன். எமது E Learners' Hub online நிறுவனமானது இலங்கை அரசாங்கத்தினால் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கின்றது. இதில் பல கல்வி திட்டங்களை உள்ளடக்கி இருந்த போதிலும் இஸ்லாமிய கற்கை நெறியானது மிகவும் சிறப்புற்று காணப்படுகின்றது. 2021 ஆரம்பமான இக்கற்கை நெறியானது இதில் ஹிஃபுல் பிரிவானது 2023ஆம் ஆண்டு தனிப்பிரிவாக ஆரம்பிக்கப்பட்டு பல மாணவர்கள் இதில் இணைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதன் பொறுப்பாளராக அஷேக் உஸ்தாத் சாஜிதீன் ஷஹ்வி ரியாதி உஸ்தாத் அவர்களும் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் எமது நிறுவனத்தில் தஜ்வீத் கற்கை நெறியானது சிறியவர்களுக்கு மாத்திரம் அல்லாமல் பெரியவர்களுக்குமாக தஜ்வீத் வகுப்புகளும் மற்றும் அல் குர்ஆன் மனன பிரிவுகளும் அல் குர்ஆனை ஓத தெரியாத சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்குமான அல் குர்ஆன் வழிகாட்டல்களும் காணப்படுகின்றது. மேலும் நமது E Learners' Hub online நிறுவனத்தின் அல் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக்களுக்கு அவர்களை அல் குர்ஆனை பாதுகாக்கும் நோக்கத்தோடு தௌர் வகுப்புகளும் இதில் நடாத்தப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு குர்ஆனுடைய விடயத்தில் மட்டும் சுருங்கிக் கொள்ளாமல் மொழிகள் சார்ந்த பாடநெறிகளும் காணப்படுகின்றது. Arabic, basic Arabic, spoken Arabic, diploma in Arabic போன்ற பாடநெறிகளும் மற்றும் இலங்கையின் பேராதனிய பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி பட்டப்படிப்புக்கான பாடத்திட்டங்களையும் நடாத்தி வருகின்றது. மேலும் இந்தியா மாணவர்களுக்காக சென்னை பல்கலைக்கழகத்துடன் இணைந்து அஃசலுல் உலமா என்ற கற்கை நெறியையும் எமது நிறுவனத்தினால் நடாத்தப்பட்டு வருகின்றது. இது தொடர்பான மேலதிக எமது நிறுவனம் தொடர்பான மேலதிக தகவல்கள் தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் எமது வெப்சைட் மூலமாகவும் அதனை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற தகவல்களை உம்மோடு பகிர்ந்து கொண்டு இந்நிகழ்வை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.